ஆம், வணக்கம் விவசாய பெருமக்களே. தற்போது நீங்கள் பார்ப்பது வந்து பார்த்தீங்கன்னா கரணக்கிழங்குங்க. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நல்ல ரேட்டுக்கு வந்து போயிட்டுருக்கு. கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ இருபத்தஞ்சி முப்பது அந்த மாதிரி ரேஞ்சுக்கு வந்து போயிட்டுருக்குங்க. ஸோ தயவு செஞ்சு கரணக்கிழங்கு யாரும் வந்து வீணாக்க வேண்டாம். ஸோ கிடைச்சிது அப்படின்னா அந்த கிழங்கு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் இந்த மாதிரி கிழங்கை வந்து சென்டர் பாயிண்டில் வச்சு நாலாக வெட்டி நீங்கள் வந்து விதை கிழங்கு வந்து போடுங்க. கண்டிப்பாக ஃப்யூச்சரில் வந்து இதுக்கான தேவைகள் வந்து இன்னும் அதிகமாக. ஸோ யூஸ் பண்ணிக்கோங்க நண்பர்களே, விவசாயிகளே. Thank you. வணக்கம் விவசாய பெருமக்களே. இது வந்து பார்த்தீங்கன்னா விதை மஞ்சளுங்க. ஸோ இந்த வருஷம் வந்து சித்திரை வைகாசியில் வந்து மஞ்சள் போடுவதற்காக வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாம் நம்பருங்க. ஸோ எடுத்து வச்சிருக்கோம். ஸோ செலெக்ஷன் மஞ்சள் கொஞ்சம் கூடுதல் எடுத்து வச்சிருக்கோம். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் பத்திரப்படுத்தணும். அதுக்காக தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரியான ஒரு சாக்கில் வந்து போட்டு வச்சிருக்கோம். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா கா நல்லா காற்றோட்டம் இருக்கிறதுனால வந்து விதை மஞ்சள் எதுவும் கெட்டு போகாது. கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு விவசாயத்தை முன்னெடுத்துட்டு போயிட்டு இருக்கிறோம். வருங்காலங்களில் இன்னும் மஞ்சள் அதிகமாக வந்து பயிரிட போகிறோம். ஸோ நீங்களும் பயிரிடுங்க.